Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பேதுரு இயேசு கிறிஸ்துவ மறுதலிச்சதை குறிச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனா பேதுரு பார்த்து அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? Matthew இருபத்தி ஆறாவது அதிகாரம் எழுபதாவது வசனத்துல இருந்து இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்குது. பேதுரு இடத்துல ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, நீ கலிலேயனாக இயேசுவோடு இருந்தவன் தானே அப்படின்னு கேட்கும்போது அவர் இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல மறுதளிக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து அவர் வேற ஒரு இடத்துக்கு போறாரு. வேற ஒருத்தவங்க இவனும் நசரேயனாக இயேசுவோடு இருந்தவன் சொல்லிட்டு சொல்லும் போது அங்கேயுமே அவர் இல்லைன்னு சொல்லி மறுதளிக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அங்க நின்றவர்கள்ல சிலர் என்ன பண்றாங்க, பேதுரு இடத்துல வந்து, மெய்யாகவே நீயும் அவர்களில் ஒருவன், உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்றதை நம்மளால பார்க்க முடியுங்க. இந்த இடத்துல பேதுருவுடைய பேச்சினாலே அவனும் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தவர்கள்ல ஒருவன் சொல்லி அவங்க வெளிப்படுத்தப்படுது. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய பேச்சினாலையும் நம்முடைய கிரியைகளினாலுமே நம்ம கிறிஸ்தவர்கள்னு சொல்லி நமக்கு முன்னாடி இருக்கிற நபர்களுக்கு அறியப்படணுமே தவிர நம்ம வெறும் பேர் கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாதுங்க. நம்முடைய ஜீவியங்கள்ல ஒவ்வொரு நாளுமே கிறிஸ்து வெளிப்படணும். அதுக்கு நம்ம முதலாவது கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்டவர்களா இருக்கணும். கிறிஸ்துவோடு நம்ம ஐக்கியப்படும் போது நம்முடைய ஜீவியங்களை ஒவ்வொரு நாளும் அவர் பிரதிபலிக்க ஆரம்பிப்பாருங்க. என்னங்க, பேர் கிறிஸ்தவர்களா இருக்கிறதை விட்டு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்போமா? Thank you. God bless you.